திண்டுக்கல் பாமக வேட்பாளர் திலகபாமாவை ஆதரித்து இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டார். முன்னதாக திண்டுக்கல் தொகுதியில் வெற்றி பெற்ற வேண்டும் என திலகபாமாவை வாழ்த்திய அவர் செங்கோலை பரிசளித்து கௌரவித்தார். அப்போது பொதுமக்கள் மத்தியில் பேசிய அவர், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படாததற்கு பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசுதான் காரணம் என திமுக வேண்டுமென்றே குற்றம் சாட்டி வருவதாக கூறினார்.
என்ன சொல்றாங்க தெரியுமா? ஏன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தவில்லை? தொடர்ந்து சின்னையா அன்புமணி கேட்டுக் கொண்டிருக்கிறார். ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு யார் தடை? நரேந்திர மோடியா தடை? பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்கள்ல பீகார்ல நிதிஷ்குமாரே அவங்களே ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துக்கிட்டாங்க. இங்க மு க ஸ்டாலின் நினைச்சா அந்த 3 வருஷத்துல எத்தனையோ முறை ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்திருக்கலாம். ஆனா வேண்டுமென்றே பழி சுமத்தி கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக சின்னையா அன்புமணி ஐயா எழுப்பின கேள்விக்கு அவங்களால பதில் சொல்ல முடியல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.